அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அகமை தியானத்தின் மார்ச் மாத பயிற்சி அட்டவணை இந்த தகவலில் நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். இதில் பெண்களுக்கான பயிற்சி வகுப்புகள் மூன்றாம் தேதி பத்தாம் தேதி மார்ச் காலை பதினோரு மணிக்கு துவங்கி நடைபெறும். அதில் முதல் நாளை ஒரு நாள் பயிற்சி வகுப்பாக கலந்து கொள்ள விருப்பப்படுபவர்கள் கலந்து கொள்ளலாம். இதை தவிர்த்து காலை ஐந்து மணிக்கு துவங்கக்கூடிய அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய பயிற்சி வகுப்பு ஏழு மார்ச் பத்து நாள் பயிற்சி வகுப்பு துவங்குது. இருபத்தொன்று மார்ச் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து நாள் பயிற்சி வகுப்பு துவங்குது. இதை தவிர இரவு வேளையில் நடக்கக்கூடிய ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு துவங்கி நடக்கக்கூடிய பயிற்சி வகுப்புகள் பொதுவாக வெள்ளிக்கிழமை துவங்கி ஏழு நாற்பத்தைந்து துவங்கி நடைபெறும். இதில் ஒரே ஒரு மாற்றம் மட்டும், முதல் பயிற்சி வகுப்பு மட்டும் மூன்றாம் தேதி துவங்கி திங்கட்கிழமை துவங்கி நடக்கும். மற்ற ரெண்டுமே பதினாலு இருபத்தொன்று மார்ச் வந்து துவங்கி நடைபெறும். அதில் முதல் நாளை ஒரு நாள் பயிற்சி வகுப்பாக நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ளலாம். மார்ச் மாதம் எதுவும் திட்ட அட்டவணை. அதை தவிர அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய கூட்டு தியான பயிற்சி வகுப்பு நடக்குது. அதை பற்றிய தகவல்களை நான் பகிர்ந்திருக்கேன், நீங்கள் பார்த்துக்குங்க. நேரடியாக நம்ம பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.